Welcome back to JegaVaishu channel. எல்லாருக்குமே தெரியும், நம்ம பார்த்திங்கன்னா தேவக்கோட்டை போயிருந்தோம். அதாவது ராஜ்பிரியன் அவருடைய மேரேஜுக்கு போயிருந்தோம். ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாக இருந்தது. சாப்பாடாக இருக்கட்டும், வரவேற்பாக இருக்கட்டும், எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சு நாங்கள் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மேரேஜாக மண்டே மார்னிங் வந்தது உடனே வைஷு வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கலான்னு உட்காரும் போது தான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்துட்டாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரி, கரகாட்டம் பரமேஸ்வரி அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். மதுரையிலேருந்து வந்திருக்காங்க. ஸோ நம்ம வீட்டில் தான் பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் வந்து ஆல்ட்டு. இன்னொன்று சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே வந்து இன்டர்வியூக்காக வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து த்ரீ டேஸ் இங்கே நம்ம வீட்டில் தான் இருப்பாங்க. ஸோ அதை வந்து உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay done.
அக்கா டம்ளர் ஸ்பூனுங்கக்கா.
என்னென்ன எடுத்துறாதக்கா, நீ இவ்வளோ மட்டும் எடுக்கா.
வெல்கம்டா.
காலையில்
Welcome to my home Karikalam.
ஆமாம் சரி, காலைல எத்தனை மணிக்கு வந்து பஸ் விட்டு இறங்குனீங்க?
இல்லைக்கா, காலையில் எழுந்திரிச்சேன் இப்போ நான் அட ஏன்க்கா நீங்கள் வேற மறுபடியும் எனக்கு திருமங்கலத்துக்கு வந்த மாதிரியே இருந்துச்சு.
எங்கேருந்து வந்தீங்க? எங்க யா இங்கே பாருங்களேன், நான் வந்து கோலம்பாக்கம்
கிளம்பலாம்.
கேளம்பாக்கம் வந்து இறங்கிட்டு ஒரு கால் பண்ணுடா பூந்தம்.
கேளம்பாக்கத்துக்கு கேளம்பாக்கம் கேளம்பாக்கம்.
ஏன்னா இப்போ வந்து கோயம்பேட்டில் வந்து பஸ் எதுவும் வர்றது கிடையாது. ஏன்னா எல்லா பஸ்ஸும் இப்போ கேளம்பாக்கத்தோட ஸ்டாப் பண்ணிடுறாங்க. அதனால தான் சரி. ஆனால் நீங்கள் வந்து பஸ் வந்து கோயம்பேடு போயிருக்காட்டிருக்கு. பயபிள்ளைங்க கோயம்பேடு வரைக்கும் போயிட்டு கடைசியாக வந்து கேளம்பாக்கம் வந்து ஊற்றிக்கோ ஊற்றிக்கோ, உனக்கு எவ்வளோ ஊற்றிக்கோ பார்த்துக்கோ.
இவ்வளோ டம்ளர் டீ வேணாக்கா, ஆஃப் டம்ளர் போதும்க்கா.
அரை டம்ளர்
ஏ
இது நீங்கள் என்ன இந்த டீயை நீங்கள் என்ன
பிஸ்கட்டுக்கு சரியாக போயிடும்.
அதையும் நான் டீ
பண்ணுவீங்க?
அரை டம்ளர் பிஸ்கட்டுக்கு சரியாக போயிடும்.
குடிக்க மாட்டேன்டா.
அரை டம்ளர் குடிச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம், குடிச்சிடா டம்ளருக்கு.
இல்லைக்கா, இப்போ இந்த டீ என்ன பண்ணுவீங்க?
அவளை வேணாமா?
இப்போ இது இல்லை, இது என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். இது என்ன பண்ணுவீங்க?
வேணுமா வேணாமா?
என்ன பண்ணுவீங்க சொல்லுங்கள்.
ஒன்றும் பண்ண மாட்டோம்.
ஒன்றுமே பண்ண மாட்டேன்.
கீழே தானே ஊற்றுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல.
ஆ அது ஒன்றும் இல்லை. அவங்க ஏதோ மந்திரம் போடுறாங்க, வெயிட் பண்ணுங்க. மந்திரம் போட்டு தான் டீ குடிப்பாங்க.
இல்லை, இது வந்து ஃப்ரெஷ்ஷான டீ.
ஆ ஓகே,
இப்படியே வச்சுருந்தீங்கன்னா இந்த எங்கள் அம்மாலாம் இதை அந்த டீயை வாங்கிடுவாங்க.
நான் குடிச்சிடுறேன், பயப்படாத, நான் குடிச்சிடுறேன்.
அதைத்தான் சொல்கிறேன், எங்கள் அம்மா இந்த டீயை வந்துட்டு வந்து வாங்கிடுவாங்க, கொண்டாந்து வாங்கிடுவாங்க. நான் இதுக்கப்புறம் பிஸ்கெட்லாம் முக்கிட்டு ஒரு டீ ஊற்றுவேன். அது இதில் மிக்ஸ் ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது.
ம்
அதுக்கு அதை என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறேன்.
சரி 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 சரி, பரவாயில்ல பரவாயில்ல.
பிஸ்கட் முக்கினா நல்லா தான் இருக்கும், ஸ்வீட்டாக தான் இருக்கும்.
எங்கள் அம்மாவுக்கு அது பிடிக்காது. நல்லா இருப்பேன், அந்த டீயை ஊற்றுறக்குள்ள இந்த டீயை குடுன்னு சொல்லி முதல்ல வாங்கிடுவாங்க.
பார்த்தீங்களா, காலையில் வந்து கோயம்பேடு போய் கோயம்பேட்டிலேருந்து திரும்ப கேளம்பாக்கம் போய் கேளம்பாக்கத்துலேருந்து நம்ம வீட்டுக்கு, அதாவது திருநின்றவூருக்கு
வாந்திக்கே இதெல்லாம் சாப்பிடவே மாட்டேனே நான். இந்த புள்ள கூட சேர்ந்து
நானும் ஊர் பேர் வந்து கேளம்பாக்கம்.
வந்திருக்காங்க. திருநின்றவூர் இல்லைடா, இது திருநி யோ இது வந்து
கேவலம்பாக்கம்.
கேளம்பாக்கம், கேளம்பாக்கம்,
திருநின்றவூர். நம்ம இப்போ இருக்கிறது திருநின்றவூர். இது வந்து திருவள்ளூர் மாவட்டம், சென்னையே கிடையாது.
திருநின்ற ஊர்.
இது சென்னை அவுட்ரு. நம்ம வந்து
நான் சொல்லலை அது சென்னை இல்லடி, நான் சொன்னேன்ல.
இல்லை இல்லை நம்ம சென்னை தான். ஆனால் நம்ம சென்னை அவுட்லக்காண்டி இது திருவள்ளூரோட சேர்ந்துடும்.
சேர்ந்துருச்சு.
திருவள்ளூர் இதோட சேர்ந்து போச்சு.
செங்கல்பட்டே சென்னைன்னு தான் சொல்லுவாங்க. அது எங்கே கிடக்குது?
ஆமாம்,
ஆனால் ஆமாம், அது லாங் தானே. பார்த்தீங்கன்னா என்ன என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா காலை சாப்பாடு உங்களுக்கு இதுதான்.
பிரேக்ஃபாஸ்ட்.
காலை சாப்பாடுலாம் நம்ம சாப்பிட டைம் இருக்காது. இதுதான் சாப்பாடு நம்ம காலையில்.
அதனால் எத்தனை பிஸ்கட் உள்ளார போடுவீங்க? இந்த மாதிரி நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். டெய்லி இந்த மாதிரி நாலு நாலு மந்திரத்தை போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்க, டம்ளரில் பிஸ்கெட்டை போட்டு
அக்கா, என் சேனலில் கூட இந்த நான் யாருக்கும் சொன்னது இல்லை.
நாங்கள் நாங்கள் ஃபஸ்ட் டைம் நாங்கள் லீக் அவுட் பண்ணுறோம் பரமேஸ்வரியோட சீக்ரெட்.
நீங்கள் இந்த பிஸ்கட்டை தவிர பிரிட்டானியாலேயே ரவுண்ட் பிஸ்கட் இருக்கும். அப்போ ஸ்பூனில் சாப்பிட்றது சூப்பராக இருக்கும், டேஸ்ட் இருக்கும்.
அது நல்லா இருக்கும், நல்லா பிடிக்காது.
நான் எனக்கு இது ஒன்று தான். அதுலேயும் இதில் அஞ்சு ரூபா பிஸ்கெட் இருக்கும். அது சுத்தமாக எனக்கு பிடிக்காது.
ம் ஃபில்ட்ரு வேறு எங்கே பார்த்தியானே?
எனக்கு டீ குடிக்கிற பழக்கம் இல்லை.
அப்போ அதுக்கு பேர் அதுக்கு நீங்கள் சுடுதண்ணிலே போட்டு நீங்கள் கலந்து குடிச்சிடலாமே,
அந்த
டேஸ்ட் இருக்காது.
எதுக்கு?
டேஸ்ட் கிடைக்காதுல்ல.
ஐயோ ஏங்க இதை கேட்டிங்களா? கொஞ்சம் டீ பிடிக்காதான், ஆனால் ஆனால் டீயோட டேஸ்ட் பிடிக்குமா? எனக்கு புரியலையே, எனக்கு இது நிஜமாவே எனக்கு புரியல.
நான் ப்ரோக்ராம் போனாலும் இப்படி தான் ஆடிக்கிட்டு இருப்பாங்க எல்லாரும்.
ஆமாக்கா.
ஆ
எல்லாரும் க்ரௌடே உட்காந்துருப்பாங்க.
ஆ
அங்கே வந்து இந்த பிஸ்கெட் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஆ
அது என்ன பிஸ்கெட்டு? மேரிகோல்டு.
மேரிகோல்டு.
அவங்கள்ட்ட வாங்கிட்டு வர சொல்லிடுவேன். எல்லாம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
அது டேஸ்ட் இருக்காது.
ரெண்டு மணிக்கு
ஊரே உட்காந்து நைட் ரெண்டு மணி மூணு மணி ஒரு மணினாலும் சரி அங்கனக்குள்ளே உட்காந்து குடிச்சு மண்ணில் அதை ஃபில்டர் பண்ணி
ஆ
ஃபில்டர் பண்ணி சாப்பிடுவா.
விட்டுட்டு அப்புறமா ஸ்பூன் இருக்காதுல்ல, இந்தா இதை வச்சு எடுத்து சாப்பிட்ருவேன்.
கையில் ஓ அதை வச்சு அப்போ அது ஊறி போயிடுமே.
அதுக்கடுத்த பிஸ்கட் இருக்குல்ல.
அதை கீழே போட்டு அடுத்த பிஸ்கெட்
ஏய் என்னண்ணே இது, நம்மளோட ஃபஸ்ட்டாக இருக்கீங்களே. ரொம்ப ரொம்ப தெரிஞ்சுக்கோங்க, காலை டிஃபன் சாப்பிடாதவங்க வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. அவங்கள மாதிரி ஸ்லிம்மாக அழகாக இருக்கலாம்.
சுகர் சுகர் கண்ணு ஸ்லிம்மாக இருக்கவங்க தான் சாப்பிடணும்.
ஸ்லிம்மானு சொல்லுங்க, எங்கேயாவது சொல்லிட்டு போயிருவீங்க, கமெண்ட் எழுதிடுவாங்க.
அது வந்துட்டு தான்டா இருக்கும். நம்ம என்னதான் நீட்டாக போட்டாலும் அங்கே பேடாக தான் வந்துட்டு இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது, நிறைய வரும்.
உங்க கமெண்ட்லாம் பார்த்தேன், எல்லாமே அப்படிதான். அது என்ன ஒரு பொண்ணு முன்னாடி வரும்போது இந்த மாதிரி கேவலமா போடுறான்னு தெரியல.
அது அப்படித்தான் வருது.
சரி, அதுதான் உங்களோட ப்ளஸ்ன்னு நினச்சிக்கோங்க. அதுதான் ப்ளஸ்ஸு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
எல்லாருக்கும் நம்மளை பிடிச்சி போயிருமா? நம்ம வீட்லயே நம்மளை பிடிக்காதவங்க இருப்பாங்க, இப்போ ஊருக்குள்ள இருக்காம இருப்பாங்களா?
பிடிக்காது கண்டிப்பாக. யாரையும் நம்மளுக்கு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல.
எல்லாருக்கும் எல்லாரையும் பிடிக்கும்.
இந்த நயன்தாரா
இப்போ நம்மள நேரில்
ஒரு நாள் ஒரு சிலர் என்னைய சொல்லுவாங்க, உன் மூஞ்சியை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு.
தான்.
அந்த ஆள் நான் பார்த்தது இல்லை, அந்த ஆள் என்னை முதல்ல நேர்ல பார்த்தது கிடையாது, அப்புறம் என் மூஞ்சி எப்படி இருக்குன்னு அவருக்கு எப்படி தெரியும்?
சேம் இந்த மாதிரி வந்திருக்கு. இவளெல்லாம் எதை என்ன நேர்லலாம் உன்னெல்லாம் பார்த்து நேரில் மட்டும் நான் வந்தேன்னா உன்னை செருப்பு கழட்டி அடிப்பேன்னு சொன்னேன். நான் வேணா நீ வேணா உன்னோட அட்ரஸ் வந்து அனுப்பி விடு.
சரி வாங்க. ஆனா அண்ணன் என்ன தெரியுமா, நேர்ல பார்த்தா அடிக்க மனசு வராது.
வ கண்டிப்பாக வராது. நம்மளை அவங்க நேரில் பார்த்தா நம்ம கூட வந்து பேசினா அவங்களுக்கு தோணும் அவங்களுக்கு. ஆனால் நான் சொன்னேன், நான் வேணா உங்களோட அட்ரஸை சென்ட் பண்ணுங்க, நானே நேரில் வரேன். நீங்கள் வந்து பூசப்பு நான் வந்து உங்களை வந்து நான் கூட வீட்டில் கூட நான் வந்து செருப்பு கொண்டு வந்து
நீ விட்டு
அப்படி சொல்லக்கூடாது. நானா தான் என்ன நல்ல செருப்பா வாங்க, என் சைஸுக்கு வாங்க, அடிச்சு என்ன கொடுத்துருங்க.
கொடுத்துட்றேன். செருப்பு நானே இல்லை இல்லை நான் சொல்லிட்டேன், நானே இந்த செருப்பு வாங்கிட்டு வரேன், வச்சு ரோட்டில் வச்சு நீ அடி, அதை நான் வீடியோ எடுத்து நான் அதையும் நான் போஸ்ட் பண்ணுறேன்.
ஆ இல்லை, அது எவ்வளோ திமிருன்னு உனக்கு தெரியல.
அதையும் அதுவும் நான் கீழே போட்டு தான் விட்டுருந்தேன். ரிப்ளே இல்லை, அதுக்கு ரிப்ளேயும் இல்லை அவங்ககிட்ட. செருப்பு கட்டி அடிக்குன்னு சொல்கிறான் என்ன. நேரில் பார்த்தா அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
எல்லாமே நம்ம கடையிலே கிடைக்கும்.
என்ன இது? இது என்னது?
மாய்ஸ்சரைசர் தான்
ஓ உன் கடையில் இருக்கா?
இல்லை, எல்லா கடையிலையும் இருக்கும், நம்ம கடையிலையும் இருக்கு.
இருந்தாலும் நம்ம கடையில் இருக்கு அப்படின்றத சொல்றியா?
ஆமாம், எங்கள் வீட்டில் ஓயாமல் சொல்லுவாங்க, இந்த கடை என்னமோ நீ வந்து சேல்ஸுக்காகவோ இதுக்காக ஓப்பன் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியல, உனக்கு மொத்தமாக அங்கே வாங்கி போட்டிருக்க மாதிரி எங்களுக்கு தெரியுது, ஏதோ குடோன் மாதிரி.
ஆ
நீ போக கடையை திறக்க உனக்கு வேணுங்கிறத எடுத்துக்க.
வீடு பக்கத்துலேவா கடை?
ம், வீடு பக்கத்தில் தான்.
ம்.
சப்போஸ் ப்ரோக்ராம் போகும்போது ஏதாவது இல்லைன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு கடையை திறந்து எடுத்துட்டு எடுத்துட்டு கிளம்பிடுவேன்.
டக்குனு உள்ள போய் எடுத்துட்டு வந்துருவேன்.
அதான் நாங்கள் சொல்கிறோம்,
அதுதான் அம்மா இல்ல இல்ல அம்மா தான் கரெக்டாக தான் சொல்லியிருக்குது. அம்மா ஒன்றும் மாற்றி சொல்லல.
குடவுன் மாதிரி எங்களுக்கு தெரியுது. நம்ம மொத்தமாக நீ வச்சுக்கிற, நீ ஏன் போய் எடுத்துக்கிற?
அது ஒன்றும் எக்ஸ்பைரி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதுக்கு அப்படியும் கிடக்கும், ரெண்டு வருஷத்துக்கு கிடக்கும் கிடக்கும் அவ்வளோதான்.
அது வாடு கிடந்தா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு கிடக்கும்க்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம். போய் பரமேஸ்வரிகிட்ட வந்து ம்
அந்த க்ரீம் வந்து நான் நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை வந்து நான் அன்னைக்கு வாங்கிடுவேன். ஸோ உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் ஆன்லைன் டெலிவரிக்கு ட்ரை பண்ணுறேன்.
ம் ம்
இது வந்து நல்லாயிருக்கும், சூப்பராக நீங்கள் யூஸ் பண்ணுங்க.
இங்கே கிடைக்குதாடா?
ஆமாம், கிடைக்கும். நான் சொல்லிட்டேன், நீங்கள் போய் வாங்கிடுவீங்க.
ஆகா, எங்க பட்டர்ஃப்ளை பிளாசால மட்டும் தான் கிடைக்கும்.
ஓ
பட்டர்ஃப்ளை பிளாஸா மட்டும்தான் அது கிடைக்கும்.
பட்டர்ஃப்ளை பிளாசால மட்டும் தான் கிடைக்கும்.
ஓ அங்கே அங்கே மட்டும் தான் இருக்கா?
அங்க
அங்கே மட்டும் தான் இருக்கும்.
சரி, அக்காக்கா கொடுக்க மாட்டியா?
மட்டும் தான் கிடைக்கும். இந்த மாதிரி காஸ்ட்லியான ஸ்டோர்ஸ் எல்லாமே எங்க கடையில மட்டும் தான் இருக்கும்.
அக்கா இருக்கா? ஆமாம், வேறு எந்த கடையிலும் இருக்காது.
ஓ சரி.
வேற எந்த கிளையிலும் இல்லை.
கிரேவி
பார்த்தீங்களா,
கிளை இல்லை,
கிளைகள் வேற எங்கேயும் இல்லை.
வேறு எந்த கிளைகளும் கிடையாது.
வேற எந்த கிளையும் கிடையாது.
ஒன்லி வந்து பரமேஸ்வரி கிளைகள் மட்டும் தான் கிடைக்கும்.
பரமேஸ்வரி. ஏனென்றால் நாங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு வாங்கிட்டு வரேன்.
ஆ அதுதான்.
இந்த பரமேஸ்வரி
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நிற்கும். மெயின் அதான்.
அப்படியா?
நீங்க இதை
அக்கா நேற்று பார்த்தீங்களாக்கா,
ஆமாம், நல்லா இருந்ததுடா.
அக்கா இதை போட்டுட்டு நீங்க பவுடர் போட தேவையில்ல.
ஆமாம், ஃபஸ்ட்டு மாய்ஸ்சரைசர் போட்டேன். இது சன்ஸ்க்ரீன் போடலையா?
சன்ஸ்க்ரீன்லாம் நான் போட மாட்டேன்க்கா,
இது போட்டாலே போதும், ஜம்முன்னு நின்றுக்கிறோம்.
இல்லைடா, அவன் சன்ஸ்க்ரீன் போட்டு கொஞ்சம் அந்த டேர்னிங் இது டேர்ன் ஆகும்.
அதெல்லாம் போட மாட்டான்.
போட மாட்டேன். ஐடியாலாம் இருக்கு,
ம்.
அந்த அதே போட மாட்டா, இப்பதான் போட்டிருக்கா.
சன்ஸ்க்ரீனும் இருக்கு.
இப்போ நீ கரகாட்டத்துக்கு இதெல்லாம் போட மாட்டீங்களாடா?
ஆ, இது வேற.
அதுக்கு வேற போட்டுப்ப.
ம், அது வந்து பேன் கேக்.
ம். வர்றீங்க.
வர்றோம்.
யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பரமேஸ்வரியோட கேமராமேனும் இவங்க தான்.
ஏய்,
ஆளினாலும் இவங்க தான் வச்சுக்கோங்க.
ஏ, உன்னை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க மதினா, உங்க கேமராமேனுக்கு ஒரு thanks சொல்லுங்கன்னு சொல்லி.
எல்லாமே இவங்க தான். யாராவது தெரியுமா? தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் வந்துட்டு கீழே வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஹலோ, சொல்லுங்க.
பரமேஸ்வரிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எங்கே போனாலும் சரி, எங்கே வந்தாலும் சரி, புருஷனை கூட கண்டுக்க மாட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
ஆமா, சொல்லுங்கண்ணா.
பாவம் புள்ள என்னைக்குமா வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி புள்ள எதிர்பார்த்துட்டு இருக்கு. ஆனாலும் அந்த அளவுக்கு வந்து பரமேஸ்வரிக்கா இருக்கட்டும், ஹார்ட்.
ஹார்ட் ஒர்க், ஹார்ட் ஒர்க்.
ஆமா, நான் லைஃப்ல வந்து ஏதோ ஒன்று பண்ணணும்ல, வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தா ஒண்ணுமே முடியாது.
உங்க சைடு ஓவர் சவுண்டா இருக்கு சிஸ்டர்.
ஸோ அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணிவிட்டா
ஹலோ, கேக்குதா?
இந்த வீடியோ வந்து பரமேஸ்வரி பார்த்தா செத்துருவா.
இல்லை இல்லை அவளும் இந்த இங்கே தான் உட்காந்துருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நன்றி நன்றி சிஸ்டர், நன்றி சிஸ்டர். உங்க சைடு ஓவர் சவுண்டா இருக்கா, அதான் ஒன்றும் கேட்கல.
அந்த இவன் டிரைவர் அண்ணா. பரமேஸ்வரி பார்த்தீங்கன்னா அந்த ஃபோனில் பிஸியாக இருக்குது, பேசிகிட்டு இருக்கு.
எந்த ஊரு சிஸ்டர்? எந்த ஊரு?
ஸோ வந்து இப்போ எல்லாரும் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரிக்கு வந்து ஒரு இன்டர்வியூ.
எந்த ஊரு?
ஸோ நானும் கூட போய்கிட்டு இருக்கேன்.
அது எங்க இருக்கு சிஸ்டர்?
போயிட்டு இன்னைக்கு எங்கடா போகிறோம்? டி நகர் போகிறோமா?
ஆமா, இன்னைக்கு நம்ம போயிட்டு
ஏன் அறுபத்தி அஞ்சு.
ஆமாம் ஆமாம், டி நகரில் போயிட்டு ஒரு சுத் ம் இந்தியா கிளிட்ஸ்
டி நகர் போயிட்டு ஃபர்ஸ்ட் பிஹைண்ட்வுட்ஸ் போயிட்டு, செகண்ட் வந்து இந்தியா கிளிட்ஸ் போயிட்டு, அப்புறமா T Nagar.
சிஸ்டர், எனக்கு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு கூப்பிடுறீங்களா?
T Nagar சுற்றி அடிச்சுட்டு வந்துடுவோம்.
Okay okay.
த்ரீ டேஸ் ஜெகாக்கா வீட்டில் தான் ஆல்ட்டு.
போனாடி
ஆமாம், ஓகே.
அதுனா
நல்லா சாப்பிட்டோம். நல்லா இருந்துச்சு சாப்பாடு. ஏதோ
அதுனா
சூப்பராக இருந்துச்சு.
ஏதோ இல்லை, எனக்கு
ஜெகாக்கா வந்து ஆ
மதினா போன் கொடு.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எதுவுமே சரியில்லை.
இந்த ஃபோன் வந்துருக்கு, ஃபோன் வந்து களி
ஏன்னா காலையில தான் வந்தேன். நானே ரொம்ப தூக்க கலக்கமாக இருந்தனால எதுவுமே என்னென்ன போட்டேன்னு எனக்கே தெரியல. ஏதோ சமைச்சு வச்சுட்டு வந்துட்டு அவங்களே போட்டு சாப்பிட்டாங்க.
மஷ்ரூம் பிரியாணி வச்சு,
மஷ்ரூம்லாம் கிடையவே கிடையாது உள்ள.
அது மஷ்ரூம் இல்லையோ, ஆ அது அது என்னது
அது வந்து சோயா பீன்ஸ் அது.
மீல் மேக்கர், மீல் மேக்கர்.
மீல் மேக்கர் எங்க ஊர்ல வந்து மீல் மேக்கர் சொல்லுவோம் நாங்க.
ஆ, மீல் மேக்கர்.
மீல் மேக்கர் வச்சு பிரியாணி,
ஆமாம், அதை தான் பண்ணியிருந்தேன். அது எனக்கு சரி ஓகே, முடிஞ்சுச்சு, அவ்வளோதான்.
வெஜ் பிரியாணி அப்படி சொல்லுவோம்னா அது பிரியாணின்னு சொல்லிடலாம். ஆனா சொல்லலாம் சொல்லல தப்பு இல்ல.
அது அதை வந்து பிரியாணின்னு ஒத்துக்கிட்டியே, பரவாயில்ல. ஏதோ தக்காளி சாப்பிட மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு டேஸ்ட்டு. ஏதோ சாப்பிட்டாங்க, எதுவும் குறைகள் எதுவும் சொல்லலை, அவங்களே போட்டு சாப்பிட்டாங்க.
நான் ஆஃபீஸ் இருக்கலாம்டா.
அதனால் வந்து நல்ல முறையில் பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டுருக்கோம்.
வேளச்சேரி.
போக போக நிறைய வீடியோ கம்மிங் வந்துகிட்டே இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஏண்டி மதினா,
ஏய், இவ்வளோ நேரம் நான் நல்லா தூங்கிட்டு வந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா பரமு வந்து இங்கே வந்து தூங்கிட்டு இருக்கா. பிகன் விட்ஸ் ஆஃபீஸில் தான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஐயோ எங்கடா ஹெட்லைனை காட்டிடலாம். எல்லாமே பிகன் வுட்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா பரமு கூட வந்திருக்கேன். பரமு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு இன்டர்வியூ போயிட்டுருக்கு. ஸோ நானுங்க ரெண்டு பேரும்
அதாவது அதாவது மிச்சக்கதை மட்டும் தான் இந்த அக்காவுக்கு தெரியும். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நாங்கள் வீடியோ எடுத்து வச்சிருக்கோம்.
என்ன பாடி என்னை வச்சு நிறைய செஞ்சிருக்கேன்.
ஆமா, ஃபன் பண்ணியிருக்கோம். அது இன்ஸ்டா ரீல்ல வரும் பாருங்க. ரெண்டு மூணு எடுத்துட்டாவ, எடுத்தாச்சு நிறைய.
என்னடி சொல்கிற? இல்லைங்க, ஒரு டைம் கொட்டாய் விட்டு தூங்கினேன். அப்போ சங்கீத ஸ்வரங்கள் காதில் விழுந்துச்சு. கட் டக்குன்னு முழிச்சேன். இதுக்கிடையில நிறைய போயிருக்கும் போல இருக்கு.
அதுக்கப்புறம் நிறைய போட்டோம். பழைய சோத்தா திங்கார திங்கார
சரி ஓகே, அது வேறையா?
எடுத்திருக்காவ இவ நிக்கிறது.
ஓகே டன். சரி ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது
ஏதோ ஏதோ சொல்ல வந்தீங்க. தூக்கம் வருதா?
மொபைல் கொடுத்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் எவ்வளோ தூரம்னு பார்த்துக்கிருவேன். அடுத்து இந்தியா கிளிம்ஸ், அதுக்காக தான் வந்தேன்.
ஓகே.
இது வந்து இன்புட்டு தான் அவளோட கடை.
ம், அப்படியா?
இவ அவுட்புட் பார்க்க போறீங்க.
ஓ கரெக்டு. ஓகே, நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஓ, இது ஃபுல்லாமே அந்த பில்டிங், இந்த பில்டிங் எல்லாமே
ஆமாடா, அதான் தெரியுது. நிறையா இருக்கேடா, நிறையா இருக்கேடா. இதுவும் ஆஃபீஸ் தான். என்னடா சிரிக்கிறோன்னு பார்க்குறீங்களா? ஜூஸ் குடிக்க போகிறோம், அதனால தான் இந்த சிரிப்பு, பொன் சிரிப்பு. எங்களுக்கு கூலிங்கோட அவங்களுக்கு கூலிங் இல்லாமல், ஏன்னா அவங்க கண்ணுலேயே ஐஸ் இருக்கான். எவ்வளோ பெரிய காமெடி பார்த்தீங்களா?
அதாக்கா மிகப்பெரிய காமெடி.
அவங்க கண்ணுலேயே ஐஸ் இருக்கா.
ஆமா,
யாருன்னு கேட்குறீங்க? பரமேஸ்வரி. அவங்க கண்ணுலேயே ஐஸ் இருக்கு.
எங்க ரெண்டு பேத்துக்கு கூல் ட்ரிங்க்ஸ் வந்து ஐஸ்ல வச்சு வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னோம். எனக்கு வேணாம், எனக்கெல்லாம் ஐஸ் வேணான்னு சொன்னேன். ஏன்டி வேணான்ட்டா என் கடையில ஐஸ் இருக்குன்ட்டா. அதுதான் பெரிய மொக்க காமெடியா போச்சு.
ஆமாம், மேடம்க்கு வந்து இன்டர்வியூ போயிட்டுருக்கு. ஸோ நாங்கள் வந்து ஜூஸ் குடிக்க போனோம்.
ஆமா, எங்களுக்குள்ள இன்டர்வியூ ஓடிக்கிட்டு இருக்கு.
நாங்களும் இங்கே இன்டர்வியூ தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய உங்களை பற்றி தான், வேறு யாரை பற்றி பேச போகிறோம்? கமெண்ட்ஸ்.
பேட் கமெண்ட்ஸ் போடுறவங்க தயவு செஞ்சு அவங்களுக்கு தெரிஞ்சுக்காம புரிஞ்சுக்காம தயவு செஞ்சு போடாதீங்க. அவங்க ஒரு பொண்ணு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க கூட இருக்கிறது ஒரு பொண்ணு.
அசிங்கமாக போடாதீங்க. நீங்கள் நீங்கள் ஒரு அக்காவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்காவாக தெரிவாங்க அவங்க.
நேரில் வந்து என்கிட்ட பேசி பாருங்களேன். நே நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜெகா அக்காவா அப்படின்ற அளவுக்கு தாங்க இருக்கும்.
சூப்பராக பேசுகிறாங்க. சீரியஸாக நான் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன் நான்.
நான் என்ன உங்களுக்கு உங்கள் சாப்பிட்ற நீங்கள் சாப்பாட்டில் வந்து மண்ணள்ளியாக போட்டேன்? ஆ என் வீட்டுக்கு வாங்க, நல்லா சமைச்சு போடுறேன், நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, சரி திருப்தியாக இருந்துட்டு போங்க. அதுக்காக இதே இதையும் கூட தப்பாக தான் நீ வந்து தப்பான ஒரு விஷயமா நீ பார்த்தேன்னா அது தப்பு தான், சரியா? யாரே வந்து உன்னோட வீட்டில் உன் அக்கா தங்கச்சி எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் நான் நான் அப்படி தான் நான் பழகுவேன், சரிங்களா? பேசிட்டு போ, ஒன்றும் பண்ண முடியாது. நான் ஜூஸ் குடிக்க போகிறேன்.
இல்லை அதுக்கு சொல்லலாம், நீங்கள் ஒரு கமெண்ட்ஸ் போடுறீங்க, அது அவங்க வந்து நைட்டு தூங்கும் போது கூட அவங்க அதை யோசித்து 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 பண் அவங்கள அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிருங்க. நீங்கள் போடுறது நல்லது கிடையாது. அதை தான் சொல்கிறேன் நான்.
நிறைய இருக்குடா மன அழுத்தங்கள்.
நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்கள்ட்ட ஒரு நாள் பேசி பாருங்கள்.
இப்போ
நான் ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி அவங்கள நான் உங்களை நான் ஃபஸ்ட் டைம் தான் நான் மீட் பண்ணுறேன்.
இன்னைக்கு மீட் பண்ணேன்,
ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணி இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நான் நாலு நாளைக்கு முன்னாடி தான் பரமேஸ்வரி வந்து இந்த மாதிரி ஜெகா அக்கா வீட்டுக்கு போகிறோன்னு சொன்னேன். ஜெகா அக்கா வீடை யார்டி அதுன்னு சொல்லி கேட்டேன். அப்போ ஜ சொன்னாங்க, நாங்கள் ஒன் இயராக நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் வந்து நாங்கள் இது வரைக்கும் நேரில் நாங்கள் பார்த்ததில்ல, இதான் அவளுக்குமே ஃபஸ்ட் டைமு அப்படின்னு சொன்னாங்க.
ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
அந்த மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்களை புரியாமல் தெரியாமல் பேசிடாதீங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க. ஏன்னா அவங்களும் ஒரு பொண்ணு வச்சுருக்காங்க, அந்த பொண்ணோட லைஃப் ஸ்பாயில் ஆகும். இவங்களும் ஒரு பொண்ணு தான். உங்கள் கூட பிறந்தவங்களாம் நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு அதுதான் வேணும். ஏன்னா உங்களை நீங்கள் அனுப்புகிற கமெண்டெல்லாம் பார்த்தேன், தயவு செஞ்சு சொல்கிறேன் நான் மறு மறுபடியும் இல்லை, நான் நிஜமாக தான் கேட்குறேன். உங்களோட உங்களோட கமெண்ட்ஸ் நான் நிஜமாக பார்த்தேன்.
அது நிறைய இருக்குடா.
தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் கெட்டது நினைக்கணும் இவங்களுக்கு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு நல்லது தான் நடக்கும், சரிங்களா?
கண்டிப்பா.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கெட்டதவே போடுங்க, பார்த்துக்கலாம். விட்டுருங்கக்கா, ஃபீல் பண்ணாதீங்க.
ஏன்னா அது என்னைய சொன்னா அது பிரச்சனை இல்லைடா. என் பொண்ணை வந்து அந்த பொண்ணை பத்தி பேசுறீங்க.
ம்
ஒரு அப்பா இல்லாம ஒரு பொண்ணு வந்து அது வளருது, அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுங்களா? என் பொண்ணை எந்த வித கஷ்டம் இல்லாம வளர்த்திட்டு இருக்கேன். என் பொண்ணை எந்த வித கஷ்டம் இல்லாம வளர்த்திக்கிட்டு இருக்கேன். அது தனியால இருந்து. அதை நான் கெத்தா சொல்லுவேன். எவன்கிட்டயும் பிடுங்கி சாப்பிடல, எவன் சொத்துலையும் போயிட்டு நான் போயிட்டு அள்ளி சாப்பிட கிடையாது. நான் தனியா கெத்தா என் சம்பாத்தியத்துல என் பொண்ணை நான் வளர்த்திட்டு வந்துட்டு இருக்கேன். இதுவே ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயம், சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள்லாம் ரெண்டு பேர் உங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் சம்பாரிச்சு போட்டு உங்கள் பிள்ளைங்களை பார்த்துட்ருக்கீங்க. நான் ஒருத்தி சிங்கிளாக இருந்து என் பொண்ணை வளர்த்திட்டு இருக்கேன். அதை நான் இன்னும் நான் கெத்தாக சொல்லுவேன். யாருக்கிட்டேயும் ஒரு ரூபா வாங்க கிடையாது. ஏன்னா இவ்வளோ தூரம் நான் தைரியமாக பேசுகிறேன்னா நான் அதை நான் கரெக்டாக நான் இருக்கேன், சரிங்களா? அதனால தான் இவ்வளோ தூரம் பேச முடியுது. ஒரு விஷயம் நிறையா இருக்குது, வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் இதில் கண்டிப்பாக அதுக்கான ப்ரூஃபோட நான் கண்டிப்பாக நிரூபிப்பேன்.
சின்ன பொண்ணுங்க அது, ஒரு செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்குது.
பாப்பா வந்து ஏழாவது தான் படிக்கிறேன்.
நம்ம பாப்பாங்க, நம்ம நம்ம தங்கச்சிங்க அப்படி நினச்சி கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அந்த பொண்ணுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சிங்கிள் பேரண்ட்டுங்க இவங்க. நம்ம நம்ம தூக்கி விடுவோன்னு தான் இவங்க அந்த இதுக்குள்ளே வந்திருக்காங்க. அப்போ நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் போய் கமெண்ட் பாக்ஸில் போய் அசிங்கமாக பேசுறது வைக்கிறதெல்லாம் அது ரொம்ப ஹர்ட் ஆகுங்க. ஏற்கனவே ஒரு லைஃப்லேருந்து அவங்க வந்திருக்காங்க. அந்த லைஃப்பில் என்னெல்லாம் பேசி வெளியே வந்து நம்ம இருக்கோன்ற தைரியத்தில் தான் அவங்க வந்திருப்பாங்க, சரிங்களா? இங்கேயும் வந்து நீங்கள் அதவே பேசுனீங்கன்னா அவங்களுக்கு வேற மாதிரி யோசிக்க போயிடும். அதனால் கொஞ்சம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிக்கோங்க. பேட் கமெண்ட்ஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
இதுக்கான பதில்
இந்த ஓ- அப்படியே பார்த்தாலும் அவங்க வந்து தப்பு பண்ணலை, தப்பு பண்ணுற ஆளும் கிடையாது. நீங்கள் வந்து பேசி பழகி பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். யார் யாரோ தப்பு பண்ணுறாங்க, அவங்க கமெண்ட் பாக்ஸ் எல்லாம் சும்மா விட்டுறீங்க. இந்த அக்காவை நீங்கள் பிடிச்சிக்கிறீங்க. நிறைய கமெண்ட்ஸ் பேட் தான் போடுறீங்க, தயவு செஞ்சு போடாதீங்க.
தேன்ற வார்த்தை அவ்வளோ சூப்பராக வருதுல்ல. தேன்னா உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அதுக்கான அர்த்தம் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? ஆ நானும் வந்து நீங்கள் நினச்சிக்கிறீங்க இவ தனியாக தானே இருக்கா, இவ அப்படித்தான், எல்லாருமே தனியாக இருக்கிறவங்களாம் அப்படித்தானா? ஆ நானும் வந்து ஏமாந்துருக்கேங்க லைஃப்பில் வந்து இந்த அன்பு, நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப்பு இதெல்லாம் இது இதுக்கான வார்த்தைகள்லாம் வந்து எதுக்கு தான் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாத அளவுக்கு நான் ஏமாந்துருக்கேன். ரொம்ப ரொம்ப என் லைஃப்பில் இன்னுமே வந்து என்கிட்ட வந்து
நான் நயன்தாரா சொல்கிற மாதிரி தான்க்கா, நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு டைம் இருக்குது பாருங்க.
ஆ உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பிஸி ஆகிடுங்களேன்.
பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறதுக்கு கூட உங்களுக்கு டைம் இருக்குது பார்த்தீங்களா?
பிஸி ஆகிட்டிங்கன்னா நீங்கள் யாரையும் ஃபஸ்ட்டு பேச மாட்டீங்க.
ஆ
அவளை பேசி எனக்கு என்ன ஆக போகுது, அப்போ நீ வெட்டியாக இருக்கன்னு அர்த்தம்.
சும்மா இருக்கனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி யோசிக்க தோணுது.
ஆமாம், இதுலேருந்து என்னை வந்து உனக்கு வேறு வேலையே இல்லையான்னு கேட்குறேன்.
ஆனால் இதனால அவங்க டவுன் ஆவாங்கன்னு நினைக்காதுங்க. அவங்க இதுக்கப்புறம் தான் மேலேயே போவாங்க. நீங்கள் பண்ணுங்க, அதுதான் எங்களுக்கு வேணும்.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் போட்டிருக்கியோ, நான் நல்லா தான் இருக்கேன், நான் நல்லா தான் இருக்கேன். என்னன்னா ஒரு இடத்துல ஒடிஞ்சு போய் உட்காந்துடுறேன். எங்கே நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம வந்து பேசினாலாச்சு இதுக்கெல்லாம் வந்து மானம் ஜுரம், அதுக்கு என்ன மானம் ரோசம் சூடெல்லாம் இருந்துச்சுன்னு இதெல்லாம் பண்ணாது, அதுக்காக தான் நீ பண்ணுற.
மானா ரோஸ் சொன்னாங்க.
நீ எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறியோ நான் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் வீடியோஸ். சரி, என்னைய என்னைய பிடிச்சவங்களும் இருக்காங்க இல்லையா? ம் எனக்கு இவ்வளோ வியூஸ் போயிட்டுருக்கு, இப்போ உங்களால தான் மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்றேன். ஆ நீ எவ்வளோக்கு எவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் போடுறியோ, கமெண்ட் போட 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 வியூஸ் அதிகமாகும்னு சொல்லுவாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு கமெண்ட்ஸ் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் போடுவீங்களோ அந்த கமெண்ட்ஸுக்காகவே வியூஸ் போகும். இதுதான் விஷயம். இது நிறைய பேத்துக்கு தெரியல. அதனால் நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணாமல் வச்சுட்டு காரணம் இதுதான். எங்க அக்கா நீங்கள் மொதல் கமெண்ட் பாக்ஸ் வந்து ஆஃப் பண்ணுங்க அக்கா, எங்களுக்கே கஷ்டமாக இருக்குன்னு நிறைய பேர் என்கிட்ட இன்பாக்ஸ் வந்து பேசுவாங்க. பண்ணிகிட்டே இரு, நான் அப்படிதான், நான் வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்க போகிறேன்.
அந்த மாதிரி நீங்கள் அந்த அந்த மாதிரி மெசேஜ்லாம் நீங்கள் படிக்கணும். அப்போ தான் உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேட் ஆகும்.
கண்டிப்பாடா, நிறையாவே இருக்குடா, நிறையா இருக்குது, நிறையா இருக்குது.
ம் இதெல்லாம் நீங்கள் சும்மா அப்படியே ஈஸியாக தட்டி விட்டுருங்க, அதெல்லாம் ஒரு மேட்டரே இல்லை.
சரி ஓகே, எனக்கு ஜூஸ் ஜூஸ் குடிக்கலாம், ஜூஸ் குடிக்கலாம்.
இந்த மாதிரி ஜாலியாக இருங்க. நம்ம ஜூஸ் குடிப்போம், ஜூஸ்.
உள்ளுக்குள்ளே வாங்க. எப்படி இருந்துச்சுங்க ஜூஸு?
ஜூஸா? அதான் என்னடா எங்கேயோ குடிச்ச டேஸ்டாவே இருக்கேன்னு பார்த்தேன். எங்க அம்மா எங்க அம்மா போட்டு கொடுப்பாங்க, கேரட் ஜூஸ் போட்டு கொடுப்பாங்க.
கேரட் ஜூஸ் இன்னும் நல்லா கலராக இருக்காங்க.
உங்க அம்மா இது ஒன்றும் போட்டு கொடுக்கல, இப்போ பிகே நூடுல்ஸில் கொடுத்தாங்க அவளுக்கு.
ஆமாம்,
உன்னோட அம்மா கொடுத்தாங்களாம்.
உனக்கு ஒரு நாள் குடிச்சோன்னேப்பா கலரா வாங்க கேரட் ஜூஸ் டெய்லி குடிக்கணும்.
டெய்லி இல்லை இல்லை அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா நீங்கள்
அப்ப டெய்லி பிகே நூட்ஸ் வந்தா அவங்க டெய்லி கேரட் ஜூஸ் தருவாங்க.
இப்போ நீ பாரு, ஒரு ஷிப் அடிச்சுன்னு உன் மூஞ்சி பளிச்சுன்னு ஆயிடுச்சு,
மூஞ்சி. அப்ப டெய்லி எல்லாரும் பிகே நூட்ஸ் வாங்க, அங்க வந்து கேரட் ஜூஸ் தருவாங்க, நீங்க டெய்லி கலரா இருங்க.
கலர் ஆயிடலாம், கலர் ஆயிடலாம்.
கலர் ஆயிருங்க.
ஆமாம் ஆமாம், உண்மை
ஆமா உண்மை,
உண்மை சம்பவம்.
நிஜம்.
நிஜம்.
ஆனால்
பொய்யா?
நம்பித்தான் ஆகணும்.
உண்மை உண்மை நம்பித்தான் ஆகணும்.
நம்புனால சோறு.
ஃபஸ்ட் டைம்ங்க இந்த பிஹைண்ட்வுட்ஸ் ஆஃபீஸ்க்கு வந்திருக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிச்சு, அதை நான் மிஸ் பண்ணிட்டேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பரமு கூட வந்ததில் ரொம்பவும் ஹாப்பி. இதோட இந்த வீடியோ முடிய போகிறது கிடையாதுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபுல்லாக டி நகர் ஃபுல்லாக சுற்றி கலக்கி கலக்குன்னு கலக்கிட்டோம். நிறைய பேர் எங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். Okay, bye.